என்ன நாத்தம்! அடேங்க அப்பா, தேவலோகத்துல வர மாதிரி ஒரே புகை மண்டலமா இருக்கு. என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம்
தம்பி, புண்பட்ட இந்த மனசு புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும்.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும்.
ஓஹோ,
கண்ணன் கைகாலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
யாருக்கு? உங்களுக்கு?
அப்போ பத்மினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சேன். முதல் பார்வையிலே லவ் வந்துடுச்சு.
நாதாரி நாய, இவனுக்கெல்லாம் ஒரு பிளாஷ்பேக், அதை நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற.
என்ன என்ன அடிக்கிறீங்க?
எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சுருட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் சொல்றீ.
ஐயோ, ஏய் ஆவடையப்பா,
ஏய், பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதடா.
அதை ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எவனுக்கு சொந்தக்கார.
அப்ப கழுத்துல நிச்சிருவா
முதல்ல அவங்க சொல்லுவா.
எலும்பு கூட உடஞ்சிரும். விடுங்கண்ணே.
அண்ணே அண்ணே, என்ன அது நாடக கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா? கையப்படுங்கண்ணே. என்னாச்சு?
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஏண்ணே அந்த கோஷை பத்தி தெரியும்ல, ஏன் அவங்களோட பேச்சு கொடுக்குறீங்க? ஆமா, நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம், புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடணும் தெரியும்ல, ஜிப்பா தச்சிட்டீங்களா?
வெட்டி வச்சிருக்கேன் தம்பி. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒடிச்சிட்டானுங்க.
நான் எங்கடா உடைச்சேன்?
டேய், இது பேர் கையாடா? உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? எலும்பு கூடாது, கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆவடையப்பா, என் இனத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசுன எனக்கு கேட்ட வரும்.
இந்த பாருங்கண்ணே, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. வெட்டின துணியை கொடுங்க, நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன். ம், எப்படியோ போய் தொலைங்க. தங்கச்சி கொஞ்சம் நில்லுமா, இங்க தைய கடை எங்க இருக்கு?
எதுக்கு கேக்குறீங்கன்னு எனக்கு புரியுது.
என்ன ஒரு மாதிரியா பதில் சொல்ற? எதுக்குமா கேட்பேன்? சட்டை தைக்கத்தான்.
அப்படின்னு நீங்க சொன்னா நாங்க நம்பிடுவோமா? எழுத்து விடுதான்.
எதிர்த்த வீட்லையா? இது கிண்டலுக்கு சொல்றியா இல்ல நெசமா சொல்றியா?
அட நெசமா தாயா.
இந்தாங்க,
யார் நீங்க?
எதிர்த்த விடுதாங்க, நீங்க உட்காருங்க. இன்னைக்கு என் மனசுக்கிற குழப்பத்தை யாருக்கிட்டா கூடி தீர்த்துறணுங்க. ஊருக்குள்ள கேள்வி கேட்டா யாருமே சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அதை விடுங்க, காலங்காத்தால ஆத்தங்கரைக்கு சாதகம் பண்ண போனா யாரோ ஒரு பொண்ணு வந்து கண்டம் பண்ணி கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஊரே ஒரு மாதிரி இருக்கும் போல் இருக்கே.
இதையெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அதானே, இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? வந்த வேலையை மறந்துட்டேன் பாருங்க. என் பேர் அகரமுத்தன், சுவாமி சங்கரதாஸ் நாடகக்குள்ள பின்பாட்டு பாடுறவன். கேள்விப்பட்டிருப்பீங்களே. நான் நாடகம் புதுசா அரங்கேற்றம் பண்ணேன்னா அன்னைக்கு புது ஜிப்பா தச்சு போறது வழக்கம். இன்னைக்கு சாயந்தரத்துல தச்சு கொடுத்துட்டீங்கன்னா.
பொம்பளைங்களுக்கு ஜாக்கெட் மட்டும் தான் நான் தப்பேன்.
இல்லைங்க, துணியில வெட்டி வச்சிருக்கு. நீங்க ஏன் என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க? உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்குங்க.
சரி கொடுங்க.
இந்தாங்க. என்னங்க ஒரே தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி விடுங்க.
ம். அபிராமி, செம்பள தண்ணி கொண்டு வாமா.
மண்பானை தண்ணி கூட சொல்லுங்க. ஜிகுனாலாம் வச்சு நல்லா தச்சு கொடுங்க.
தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணியே இளநி மாதிரி இருக்குங்க.
அம்மா நீங்க போய் சாப்பிடுங்க, நான் தேக்கிறேன்.
யாரு நீயா?
ரொம்ப நாளாவே ஒரு ஜிப்பா தேக்கணும்னு எனக்கு ஆசை. இப்பதான் ஒரு அருமையான துணி கிடைச்சிருக்கு, தச்சு கத்துக்க வேண்டியதுதான். அம்மா நீங்க எந்திரிங்க.
ஐயோ வேணாங்க, நீங்க உட்காருங்க. நீங்களே தச்சு கொடுத்துருங்க. அவங்க வேணா ஏதாவது ஒரு கிழிஞ்ச துணியை தச்சு பழகிக்கிறட்டும்.
சாயந்தரம் தச்சு வைக்கிறேன், நீங்க போங்க தம்பி.
அதுக்கு இல்லைங்க, விலை கூடுன துணி வீணா போயிருமாருங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
பயப்படாதீங்க தம்பி, நீங்க போங்க.
எப்படிங்க பயப்படாம போறது? ஆண்டவா, நாளைக்கு நாடகம் நடத்தின மாதிரி தானா? பாருங்க
அம்மா நீங்க எந்திரிங்க.
தம்பி தம்பி, இன்னைக்கு மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நேத்து நாடக வசூல் எவ்வளவுன்னு கேட்கலையே, ரூபாய் ஆயிரத்தை தாண்டிடுச்சுங்க.
சும்மா வாயா தம்பி, வேறு பட்டி தொட்டி எல்லாம் பரவிருச்சுல, இவர் பாட்டுக்காக ஜனங்கள்லாம் ஓடியாரங்கல்ல.
ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்றேன் தம்பி, நீங்க இந்த கம்பெனில சேர்ந்து பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம் வயிறார சாப்பிடுறோம்.
ஐயா உள்ள வரலாங்களா?
ஐயா வீட்டுக்காரர் ஐயா, வாங்க வாங்க வாங்க.
ஐயா, வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஐயா, கிராமத்துல எங்களுக்கு இவ்வளவு பெரிய வசதி வீடு கிடைச்சதே நாங்க செஞ்ச பெரும் பாக்கியம். அது போகட்டும், வீட்டுக்கு என்ன வாடகைன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு என்ன பத்தி தெரியாது தம்பி, நான் உங்களோட பெரிய ரசிகன். இந்த ஊருக்கு எந்த கலைக்கூடு வந்தாலும் சரி, இடம் கொடுக்கறது நான் தான். எனக்கு அந்த பேரு தான் வேணும். நீங்க என்ன கொடுக்கறீங்களோ அதை நான் வாங்கிக்கிறேன்.
அதுக்காக வாடகைக்கு பதிலா பத்து பேர் சம்பளம் கொடுக்க முடியும்? தம்பி பார்த்து ஏதாவது கொடுக்கும்.
தம்பி ரொம்ப காமெடியா பேசுது.
அவர் காமெடியும் தான்.
அப்படியா?
சமயத்துல ஹீரோ போடுவாங்க.
அப்ப நான் வர்றேங்க.
வாங்க ஐயா.
தம்பி, இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எல்லாம் நல்லபடியா நடக்குது. நம்ம காட்டுல மழை தான், வெளுத்து கட்டிடுவோம்.
ஆ, வெளுத்து கட்டிடுவோம். யார் மிதிச்சது?
யார பார்த்து வளர்த்து கட்டுவேன்னு சொன்ன?
நான் பொதுவா சொன்னேன்.
என்ன பொதுவா சொன்ன? பொம்பளைங்களை பார்த்து வளர்த்து கட்டுவேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏ தம்பி,
எங்க நான் கால் வச்சிருவேன்னு உங்களுக்கு பொறாம.
யார் இவங்களை காதலிக்கிறது பொறாமையா? டேய், என்கிட்ட காதலிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காத தம்பி. நாம இந்த பொண்ணுகளை எப்படி பாதுகாத்து கொண்டு வர்றோம்? குரங்கு தன் குட்டியை அடி வயித்துல கவிட்டு வர்ற மாதிரி ஊர் ஊருக்கு நம்ம தப்பிச்சு கொண்டு வர்றோம். அந்த தாய் குலத்தை போய்
முடிச்சிருவேன்.
அண்ணே சும்மா இருக்கண்ணே. நீங்க அவனை எத்துறது, அவன் உங்களை திட்டுறது, இதே வேலையா போச்சு ரெண்டு பேருக்கும். பேசாம இருக்க மாட்டேன். இப்படி உட்காருங்கண்ணே. போங்கம்மா, நீங்க போய் சாப்பிட்டு சீக்கிரம் ஒத்திய பார்க்கணும்.
நீங்கள் பொங்கல் கண்ணின் மணிகளா? ஆஹா, அடடடடட, என்னமா வாசிக்கிறப்பா. உன் கையை கொண்டா, உன் கையை கொண்டாப்பா. இந்த அந்த கையை
அண்ணே என்ன வாசிக்கவே இல்லையே?
வாசிக்கலையா? அப்ப நேத்து வாசிச்சா இருக்குமோ?
தம்பி, சால்ரா நல்லா இருக்குல்ல?
டேய் படுவா, இந்த சிக்னல் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, இன்றே காண வாருங்கள். உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும். காண தவறாதீர்கள். பெரியோர்களே, தாய்க்குளமே, கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்பழம்.
ஐயோ, நேத்துக்கு நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே?
நானே.
மாமா, இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேன், இந்தாங்க. கொண்டாடா. நீயே ஒரு பேய் கலரு, உனக்கெல்லாம் ஒரு கலரா? இத கொண்டு வர ஒரு பொடி நாய்.
ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு?
ஓ, சுத்த தமிழா? பல்ல புடுங்கி வெளியே எறிஞ்சிருவேன். தம்பி, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டியா? மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு, மைக்க என் கையில கொடுன்னு. நீ தொழில மாத்தின, நாய் தொல்லை கொடுக்குது. பாத்தியா, ஊர் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஏய், மைக்க குடுறாங்க, வண்டி ஓட்டுறா.
போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டு எழுதி கொடுத்து அனுப்புங்க.
ஏய் மயில், அண்ணா இந்தா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு பொறாம கிடைக்கலன்னு.
உள்ள போ, உள்ள போ நாயே. உனக்கு காதல் காதல், உள்ள போ, உள்ள போ.
ஐயா நாறுது கர்மம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, படிக்காதவர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, பாமர மக்களே, இன்று சுவாமி சங்கரதாஸ் கலைக்குழு வழங்கும் நவீன ஞானப்பழம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறாதீர்கள். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். என்ன சங்கீதம் என்ன விலை? ம், போலாம். தாய்மார்களே, நாடகத்தை காண தவறாதீர்கள். இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்துவிளக்கு, இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்.